Peace be with you. பத்தாம் வகுப்பு கணிதம் பயிற்சி மூன்று புள்ளி மூன்றில் ஒன்றாவது கணக்கு. பின் வருவனவற்றில் முறையே எஃப் ஆஃப் எக்ஸ் மற்றும் ஜி ஆஃப் எக்ஸ் ஆகியவற்றின் பே வா மீ சீமா காண்க. மேலும் f of x into g of x equal to மீ சீமா இன்ட்டு மீ பேவா என்பதை சரிபார்க்க அப்படின்னு கொடுத்துருக்கு. இப்போ நம்ம இந்த இரண்டு கோவைக்கும் வந்து மீ பெரு பொது வகுத்தி மீ சிறு பொது மடங்கு கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம இருபத்தி ஒரு எக்ஸ் ஸ்கொயர் ஒய்யை காரணிகளாக பிரித்து எழுதலாம். இப்போ இருபத்தி ஒன்றை காரணிகளாக மாற்றினா மூவேழு இருபத்தி ஒன்று இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயரை எக்ஸ் இன்ட்டு எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். ஒய்யை வந்து அப்படியே எழுதிக்கலாம். அது மாதிரி இந்த கோவையை காரணிகளாக பிரித்து எழுதணும். அப்போ ஐஏழு முப்பத்தி ஐந்து எக்ஸ் அப்படி இருக்கும். ஒய் ஸ்கொயரை பிரிக்கலாம், ஒய் இன்ட்டு ஒய். ஃபஸ்ட்டு நம்ம இந்த இரண்டு கோவைக்கும் வந்து மீ பேவா கண்டுபிடிக்கலாம். மீ பேவா அப்படின்னா இந்த இரண்டு காரணியிலையும் பொதுவான காரணி இருந்தால் அதை எடுத்து எழுதணும், அதுதான் மீ பேவா. அப்போ ஏழு ஏழு பொதுவான காரணி இன்ட்டு எக்ஸு எக்ஸு, இரண்டுலேயுமே எக்ஸ் இருக்குது, அப்போ எக்ஸ் ஒரு பொதுவான காரணி. அப்புறம் ஒய் ஒய் இரண்டுலேயும் ஒய் இருக்குது, அப்போ ஒய் பொதுவான காரணி. அப்போ மீபேவா என்ன அப்படின்னா இந்த மூன்றையும் பெருக்கிட்டால் அதுதான் மீபேவா, ஏழு எக்ஸ் ஒய். அடுத்து மீச்சிமா அப்படின்னா பொதுவான காரணியும் எழுதணும், பொதுவாக இல்லாமல் தனித்திருக்கிற காரணியும் சேர்த்து எழுதிக்கணும், அதுதான் மீச்சிமா. அப்போ பொதுவான காரணி உங்களுக்கு தெரியும், ஏழு இன்ட்டு எக்ஸ் இன்ட்டு ஒய். அது போக மீதம் இருக்கிறது இந்த இதில் மூணு எக்ஸு மூணு எக்ஸு. அடுத்து இதில் தனித்திருக்கிறது ஐந்து ஒய். இதை நம்ம சுருக்குனா ஏழு ஐந்து முப்பத்தி ஐந்து, முப்பத்தைந்து இன்ட்டு ஐந்து நூற்றி ஐந்து. X into x x square, y into y y square. இப்போ நம்ம சரிபார்க்க போகிறோம். சரிபார்க்க போகிறோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடும் சமமான ஆன்சர் வருதா அப்படின்ட்டு. அப்போ இருபத்தி ஒன்றையும் முப்பத்தி ஐந்தையும் பெருக்குனீங்க அப்படின்னா நமக்கு வர்ற விடை வந்து ஏழ்நூற்றி முப்பத்தி ஐந்து. எக்ஸ் ஸ்கொயரையும் எக்ஸையும் பெருக்குனா எக்ஸ் கியூப், அதாவது அடிமானங்களை பெருக்கும்போது அடுக்குகளை கூட்டணும், ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா மூணு, அப்போ எக்ஸ் கியூபு. அதே மாதிரி இதுலேயும் அடிமானங்கள் ஒய்யை பெருக்கும்போது அடுக்குகளை கூட்டணும், ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா மூன்று, அப்போ ஒய் கியூப் வருது. இப்போ நூற்றி ஐந்தோட ஏழை பெருக்குனா ஏழ்நூற்றி முப்பத்தி ஐந்து. இங்கே எக்ஸ் ஸ்கொயரோட எக்ஸை பெருக்குனீங்கன்னா எக்ஸ் கியூபு, ஒய் ஒய் ஸ்கொயரோட ஒய்யை பெருக்குனா ஒய் கியூபு. அப்போ இரண்டும் சமமாக இருக்குது. அப்போ சரிபார்க்கப்பட்டது.
அடுத்து ரோம் லெட்டர் இரண்டு, எக்ஸ் கியூப் மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. இதில் வந்து இந்த ஒன்றுக்கு மேலே க்யூப் இருந்தால் நம்ம a cube minus b cube அப்படிங்கிற ஃபார்முலாவை யூஸ் பண்ணி இதை விரிச்சு எழுத முடியும். அதனால் நம்மளே இங்கே ஒரு க்யூப் போடுறோம். இந்த க்யூப் போடுறதுனால மதிப்பு மாறாது. ஒன்று க்யூப் பண்ணால் ஆன்சர் ஒன்று தான். இப்போ நம்ம இதை ஏயாவும் இதை பியாவும் எடுத்துக்கலாம். இது ஏ, இது பி. அப்போ இந்த ஃபார்முலா படி விரிச்சு எழுத போகிறோம். அப்போ a cube minus b cube equal to a minus b into a square plus ab plus b square. அதன்படி இதை விரிச்சு எழுதிக்கிறோம். அடுத்து இங்கே எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது. அங்கேயும் நம்மளே ஒரு கியூப் போட்டுக்க வேண்டியதுதான். அப்போ இதை ஏ கியூப், இதை பி கியூப்னு வச்சுக்கலாம். அப்போ a cube plus b cube equal to a plus b into a square minus ab plus b square. அதன்படி இதை விரிச்சு எழுதியிருக்கோம். இப்போ மீ பேவா பார்க்க போகிறோம். இப்போ இதில் பொதுவான உறுப்பு எதுன்னு பாருங்கள். எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பொதுவான உறுப்பு. அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று மட்டும்தான் பொதுவான உறுப்பாக இருக்குது. அதனால் மீ பேவா எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. இப்போ மீச்சிமானா உங்களுக்கு தெரியும், பொதுவான உறுப்பு அதோட தனித்த உறுப்பு. அப்போ தனித்த உறுப்பு எது எது? எக்ஸ் மைனஸ் ஒன்று தனித்தது, x square plus x plus ஒன்று, அது மாதிரி x square minus x plus ஒன்று. இப்போ நம்ம சரி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம f of x into g of x equal to மீச்சிமா into மீபேவா எழுதியிருக்கோம். இப்போ இதனுடைய ஆன்சரை பெருக்கி பார்க்கலாம், இதே ஆன்சர் வருதா அப்படின்ட்டு. இப்போ நம்ம இதில் எக்ஸ் ப்ளஸ் ஒன்றை ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கலாம். அடுத்ததாக நம்ம இந்த எக்ஸ் ப்ளஸ் ஒன்னோட x square minus x plus ஒன்றை சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது எக்ஸ் க்யூபு ப்ளஸ் ஒன்று. அது மாதிரி எக்ஸ் மைனஸ் ஒன்னோட நம்ம இதை சேர்த்தோம் அப்படின்னா, இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது வந்து இதுக்கு முன்னாடி உள்ளது, இது கனெக்ட் பண்ணால் இது கிடைக்கும். அப்போ எக்ஸ் க்யூப்பு ப்ளஸ் ஒன்று. அப்போ இரண்டு ஆன்சரும் சமமாக இருக்குது, சரி பார்க்கப்படும். ரோம் லெட்டர் மூணு, x square y plus x y square. இதில் வந்து காரணி கண்டுபிடிக்கிறதுக்கு பொதுவான உறுப்புகளை வெளியில் எடுத்தாலே போதும், காரணி வந்துடும். இப்போ காரணி அப்படின்னா பெருக்கல் எழுதுறது தான் காரணி. அப்போ பொதுவான உறுப்பை வெளியில் எடுத்தாலே நமக்கு தேவையான பெருக்கல் வந்துடும். அப்போ இதில் எக்ஸு, இதில் ஒரு எக்ஸு காமனாக இருக்குது. அப்போ எக்ஸ் வெளியே எடுக்கிறோம். அப்புறம் இதில் ஒரு ஒய், இதில் ஒரு ஒய், இங்கே ரெண்டு ஒய் இருக்குது, இங்கே ஒரு ஒய் இருக்குது. அப்போ ஒய்யை காமனாக வெளியே எடுத்துட்டா இங்கே மீதி இருக்கிறது ஒய், இங்கே மீதி இருக்கிறது எக்ஸு. அடுத்தது இங்கே எக்ஸ் மட்டும் காமனாக இருக்குது. அப்போ இந்த ரெண்டு எக்ஸில் ஒரு எக்ஸை அப்படி காமனாக வெளியில் எடுத்துட்டா x into x plus y. இப்போ இந்த இரண்டு கோவைக்கும் வந்து மீப்போவாக பார்க்கணும். அப்போ இந்த இரண்டு கோவையிலையும் பொதுவானது எக்ஸ் பொதுவாக இருக்குது. அப்போ எக்ஸை எடுத்து எழுதுகிறோம். அடுத்து எக்ஸ் ப்ளஸ் ஒய் பொதுவாக இருக்குது. அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய்யை எடுத்து எழுதுகிறோம். அவ்வளோதான். அடுத்து மீச்சிமாவுக்கும் அதே தான், பொதுவானது எதுவோ அதை ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். அப்புறம் தனித்த உறுப்பு எது இதில் ஒய், அதையும் எடுத்து எழுதிக்கணும். அப்போ மொத்தமாக ஆன்சர் பார்த்தீங்கன்னா x y x plus y, இதுதான் மீச்சிமா. இப்போ சரி பார்க்க போகிறோம். இப்போ எஃப்எஃப்எக்ஸு ஜிஎஃப்எக்ஸ் பெருக்குனா அதே தான் வரும். இதை வந்து உள்ளே பெருக்க போகிறோம், அவ்வளோதான். அப்போ x square plus x y இன்ட்டு இது ரெண்டையும் உள்ளே பெருக்க போகிறோம். X square y plus x y square. இது ரெண்டையும் நம்ம பெருக்கல் எழுத போகிறோம், அவ்வளோதான். இதை ஃபஸ்ட்டு, இது செகண்ட் எழுதுன மாதிரி இதை ஃபஸ்ட்டு, இதை செகண்ட் எழுத போகிறோம். இப்போ ரெண்டுமே சமமாக இருக்குது, சரிபார்க்கப்பட்டது.